இனிமே நோ அடகுக்கடை, அட சொஸைட்டிக்கு கூட ஓடவேணாம், வந்துருச்சு அடகு மெஷின். தங்க நகை என்றாலே அனைவருக்கும் பிடித்த ஒன்றுதான். சிலர் தங்க நகைகளை ஆடம்பரமாக போட்டுக் கொள்வதற்கு அதிகமாக ஆசை கொள்வார்கள். ஆனால் நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் தங்க நகைகளை வாங்குவது ஏதேனும் கஷ்டம் வரும்போது அவற்றை அடகு வைத்து பணம் பெற்றுக் கொள்ளலாம் என்பதற்காக தான். ஆனால் அந்த தங்க நகைகளை அடகு கடை மற்றும் வங்கிகளில் கொண்டு போய் வைப்பதோடு மட்டுமல்லாமல் மாதா மாதமோ அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறையோ அதற்கு வட்டி கட்டுவது என பல வழிமுறைகளை பின்பற்றுவது உண்டு. பொதுவாக தங்க நகைகள் வாங்குவதே அவசர கால கட்டங்களில் பணம் தேவைப்படும் போது தங்க நகைகளை அடகு வைத்து பணமாக மாற்றிக் கொள்வார்கள். அவ்வாறு அந்த தங்க நகைகளை அடகு கடை, பேங்க், சொசைட்டி போன்ற இடங்களில் கொண்டு போய் அடகு வைக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. நகை கையில் வைத்திருந்தாலே பணம் கையில் வைத்திருப்பதற்கு சமமாக உள்ளது. இந்நிலையில் இப்போது ஒரு புதிய மிஷின் ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இந்த புதிய மிஷினில் தங்க நகையை கொண்டு போய் வைத்தவுடன் அதுவே அந்த நகையினை எடை போட்டு அந்த நகைக்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் என்பதை கணக்கிட்டு அதுவே தருவது போன்ற வீடியோ ஒன்று தற்பொழுது வைரலாகி வருகிறது. அப்படிப்பட்ட மிஷின் எங்கே வந்துள்ளது என்று பார்த்தால் தற்பொழுது சீனாவில் தான் இந்த நவீன மிஷின் வந்துள்ளதா. இந்நிலையில் மிக கூடிய விரைவில் இந்த மிஷின் இந்தியாவிலும் வந்துவிடும் என்று கூறி வருகின்றனர். பொதுவாகவே எல்லா நவீன இயந்திரங்களுக்கும் சீனாதான் முதலிடமாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இதுபோன்ற இயந்திரமும் இந்தியாவிற்கு வந்துவிட்டால் தற்பொழுது நம் ஊர்களில் தெருவுக்கு தெரு இருக்கும் அடகு கடைகளும் நகை வைக்கும் வங்கிகளும் இல்லாமல் போய்விடும். அது மட்டுமல்லாமல் இந்த இயந்திரம் வந்துவிட்டால் எடைக்கு தகுந்த பணம் கிடைக்கும் என்றும் எந்தவித ஏமாற்றமும் இல்லாமல் விலையில் மாற்றங்களும் இல்லாமல் மக்களுக்கு பணம் கிடைக்கும் என்று கூறி வருகின்றனர். அவசர காலங்களில் வங்கிகளுக்கு சென்று அங்கு கூறும் வழிமுறைகளை பின்பற்றி நகைகளை அடகு வைப்பது மக்கள் பெரிதும் விரும்புவது கிடையாது. இதனால் வங்கி மற்றும் அடகு கடைகளுக்கு சென்று லைனில் காத்திருந்து அங்கு கூறும் பல விதிமுறைகளை பின்பற்றி தங்க நகைகளை அடகு வைத்து பல மணி நேரங்களை அவற்றில் செலவிடுவதை தவிர்த்துவிட்டு இந்த நவீன இயந்திரத்தில் நகைகளை வைத்து பணம் பெற்றுவிட பெருமளவு மக்கள் விரும்புவார்கள். இது மக்களின் சிரமத்தை குறைப்பதோடு அவர்களின் நேரத்தையும் குறைக்கிறது. மேலும் எந்தவித ஏமாற்று வேலைகளும் நடக்காமல் இந்த இயந்திரம் தடுக்கும் என்று மக்கள் அனைவராலும் கருதப்படுகிறது. இதனால் சீனாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் இந்த நவீன இயந்திரம் இந்தியாவிலும் வந்தால் மக்களின் சிரமங்கள் குறைவதோடு மட்டுமல்லாமல் பலருக்கும் இது உதவியாக இருக்கும் என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விரைவில் இந்த இயந்திரம் இந்தியாவிற்கும் வரும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.